பொலித்தீன் கழிவுகளையோ ஏனைய வீட்டுக் கழிவுகளையோ இதனுடன் சேர்த்து கொடுக்காமல் உணவுக் கழிவுகளை மட்டும் வழங்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு உங்கள் வீடுகளில் தேவையற்ற
அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, நாங்கள் இப்போ திரட்டு மையத்துக்கு வந்துட்டோம். எல்லாத்தையும் இறக்கி வைக்க போகிறோம். இந்த ஒரு சின்ன தம்பி தங்களோட வீட்டில் வெட்டின மரங்களை கொண்டு போகிறார் கொடுக்குறதுக்கு. உறவுகளே நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த குருநகர் மக்களே, நமது சுகாதாரமே நம் வாழ்க்கையின் ஆதாரம். குருநகர் புலம்பெயர் வாழ் உறவுகளின் நிதி பங்களிப்பில் நாம் வாழும் நமது பிரதேசத்தை அழகாகவும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க நாளாந்தம் வீதிகளிலும் வடிகான்களிலும் கடலிலும் கொட்டப்படும் சமையலறை கழிவுகளை சரியான முறையில் அகற்றுவதற்கு குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினராகிய நாம் முன்வருகின்றோம். எனவே உங்கள் அன்றாட சமையலறை கழிவுகளான கடலுணவு கழிவுகள், மரக்கறி கழிவுகள், பிழிந்த தேங்காய்ப்பூ மற்றும் மீதமான அல்லது பழுதடைந்த உணவு கழிவுகளை இந்த வீதியால் வந்து கொண்டிருக்கும் வாகனத்தில் ஒப்படைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொலித்தீன் கழிவுகளையோ ஏனைய வீட்டு கழிவுகளையோ இதனுடன் சேர்த்து கொடுக்காமல் உணவு கழிவுகளை மட்டும் வழங்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு உங்கள் வீடுகளில் தேவையற்று தேங்கி கிடக்கும் அனைத்து பிளாஸ்டிக் போத்தல்களையும்.
வணக்கம், நான் சந்திரன் கேட்குறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு குருநகரில் குருநகர்லேருந்து நேற்று வலிக்கிட்டு பிரான்ஸுக்கு வந்து சேர்ந்து விட்டேன். குருநகர்லேருந்து குருநகரில் கழிவு அகற்றலை பல சிறப்பாக செய்து முடித்து விட்டோம், செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ரெக்டர்களோடு மூன்று பணியாளர்கள் வேலைக்கு அமைத்திருக்கின்றோம். நான் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் யாவரும் அறிந்ததுதான். இருந்தாலும் இந்த இந்த சிறப்பான இதுக்கு எங்களோட புலம்பெயர்ந்த மக்களும் குருநகர் உள்ளூர் மக்களும் நிதி பங்களிப்பு தான் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு குருநகரில் என்ன நம்பி நீங்கள் தந்த பணம் சரியான முறையில் அந்த பணம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் ஒரு புது நிர்வாகத்தை அமைத்து புது நிர்வாகத்துக்கு கூடாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் அறிந்தது தான். என்னுடைய இந்த உங்கள் நீங்கள் தந்த பணத்துக்கு எந்த வித ஒரு ரூபாய்க்கு கூடி எங்களை கணக்கு காட்டுறதுக்கு நாங்கள் ரெடியாக நிற்கின்றோம். நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. பேஸ்புக் வழியில் நாங்கள் எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையாக செய்து கொண்டிருக்கிறோம். வெளிப்படையாக செய்வோம். நாங்கள் வந்து உடனடியாக நாங்கள் நூறு வீதம் குப்பை அகற்றிட்டோம் என்று சொல்ல வரவில்லை. நாங்கள் படிப்படியாக சின்ன சின்ன எங்களோட குண மக்களை உங்களுக்கு தெரியும், உடனே மாற்ற இயலாது. நீங்கள் நினைச்ச மாதிரி உடனே மாற்ற இன்றைக்கானால் நாங்கள் எங்களுக்கு சரியான வெற்றிகரமாக போய்க்கின்றது.
திரட்டு மையத்தில் சிறுவர் பெரியோர் எல்லாரும் கொண்டு போய் கொடுக்குறத கண் கூட உங்களுக்கு வீடியோ அனுப்பியிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்த்த சிறுவர் இல்லை. இப்போ எவ்வளவோ மாற்றம், ஒரு பத்து வீதமோ இருபது வீதம் மாற்றம். நாங்கள் உடனடியாக நூறு வீதம் மாறிட்டு கொண்டாருன்னு சொல்ல விரும்பவில்லை. நாங்கள் நீங்கள் தார நிதிக்காக பொய்யை சொல்லி நாங்கள் செய்ய வரவில்லை. இருபது வீதம், பத்து வீதம், முப்பது வீதம் மாற்றம் அடைஞ்சிருக்கு. நீங்களும் கண்கூடாக பார்த்துருப்பீங்க. என்ன மாற்றத்தை உருவாக்குறதுக்காக உங்களுடைய உதவிகளும் உங்களுடைய பங்களிப்பும் தான் எங்களுக்கு தேவையாக இருக்குது. நீங்கள் செய்கிற உதவி ஒவ்வொரு ஒவ்வொரு வேர்வை சிந்தித்தார பணத்துக்கு நாங்கள் சரியான நேர்த்தியாக கணக்கு காட்டி கணக்கு முடிப்போம் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த வேலை திட்டத்தை தொடங்கினாங்க. அன்றைக்கும் செய்யக்கையும் உங்களுக்கு தெரியும், முதல்ல ஆரம்பிக்கையும் இதே இதே செய்த இப்பயும் ஆரம்பித்து அதே தான். எந்த வித இடைஞ்சலும் வராமல் நாங்கள் சரியான நேர்த்தியாக கணக்கு காட்டி எங்களை புலம்பெயர்ந்த மக்களுக்கு, கொரோனா மக்களுக்கு நாங்கள் அந்த கணக்கு நீங்கள் ஃபேஸ்புக் மூலம் பார்ப்பீங்க. ஃபேஸ்புக் மூலம் தாராக்கள் யார் தந்தாலும் போட்டுக்கொண்டிருக்கிறோன்னு உங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருபது இருபதாயிரம் தந்தோன்னு சரியாக போட்டிருக்கோம். அப்போ நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பாதத்தை கையில் கொண்டு போய் கொடுத்த பணம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கொண்டு போய் பாதத்தை எங்கள் ச எங்களோட அமைப்பு கூட எங்களோட நிர்வாகத்து பொருளாளர் ஓ பொருளாளர் கையில் கொடுக்க அது பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொன்னால் அப்போ அந்த டைமில் டேட்டை பாருங்கள், அந்த கொடுத்த டேட்லேருந்து அவ்வளோ சேர்ந்து திருப்பி இப்போ சேர்ந்துருக்கு. அதெல்லாம் அப்புறம் உங்களுக்கு கட்டாயம் கணக்கு காட்டுவோம். அதிலேருந்து செலவு வரவுன்னு கட்டாயம் காட்டுவோம். இப்போ வரவு காட்டிடும் செலவு முந்தி இருந்ததெல்லாம் எப்படி நாங்கள் டிபாசிட் பண்ணி பேங்கில் போட்டுக்கிறோம். ஒரு காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு எங்களுக்கு வட்டி வந்ததுன்னு சொன்னால் அதிலிருந்து செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு ஒழுங்குமுறையை நாங்கள் செய்துன்றோம். நிச்சயமாக வெளிப்படைத்தன்மையாக எங்களோட கொரோனா மக்களுக்கு காட்டுவோம், புலம்பெயர்ந்த மக்களுக்கும் இது காட்டுவோம். எந்த வித களவு பொய் பிரட்டும் இல்லாமல் நாங்கள் செய்வோம் என்று உங்களுக்கு உறுதிப்படுத்தி கண்டு நிச்சயமாக உங்களுடைய அன்பளிப்பும் உங்களுடைய அன்பளிப்பு தான் முக்கியம் எங்களுக்கு. இன்றைக்கு எங்களோட கொரோனா கொரோனா ஒரு மாற்றத்துக்கு உருவாக்கப்பட்டிருக்கிற மாற்றம் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு ரெக்டர் எடுத்து நாங்களே நாங்கள் விலைக்கு என்ன வாங்கையில் அந்த ரெக்டர் வாடகைக்கு எடுத்து மூன்று பணியாட்களை சேர்த்து எங்களுக்கு ரெண்டு லட்சத்தி பத்து கிட்ட மாதம் போகுது. எல்லாத்துக்கும் உங்களுடைய புலம்பெயர்ந்த மக்களுடைய நிதி பங்களிப்பெல்லாம் நாங்கள் செய்கிறோம். இதுக்கும் நாங்கள் முன்குறோம் முன்னுக்கு நின்று செய்கிறோம் மொழிய முழு பெருமையும் பெருமைக்குரியது இந்த புலம்பெயர்ந்த மக்களும் குருநகர் உள்ளூர் மக்களுக்கும் தான் இது வந்து சேரும். நாங்கள் ஒரு ஒரு நீங்கள் விட்ட அம்பு தான் நாங்கள் போய் செய்துன்றிருக்கிறோம் ஒழிய மற்றபடிக்கு எங்களுக்கு இந்த பெருமையும் புகழும் தேவையில்லை. இந்த இதுக்காக வேலை செய்யவில்லை. நாங்கள் வந்து எங்களை குருநகர் ஒரு மாற்றத்தை உருவாக்கி காட்டணும் என்ற துணிச்சலும் இதுகளோடையும் தான் நின்று செய்கிறோம் ஒழிய யாருடைய பணத்துக்கோ யாருடைய இதுக்கும் ஆசைப்பட விரும்பவில்லை. எங்களுக்கு ஆண்டவன் கடவுள் கணக்கை தந்திருக்கிறார். நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னோடய குடும்பத்தோடு இருந்தாலும் நான் செய்கிற ஆறு பூனைக்கு மணி கட்டுற என்ற பிரச்சனை தொடங்கினதான் இந்த போட் சாட்டு அதிலிருந்து தொடங்கப்பட்டு உருவாக்கப்பட்ட இதிலிருந்தான் இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிறோம். அதாவது உங்களுடைய ஒத்துழைப்பு தான் முழுக்க புலம்பெயர்ந்த மக்களும் குருநகர் மக்களோட ஒத்துழைப்பு தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது தொடர்ச்சியாக நடைபெறும், தொடர்ச்சியாக நடைபெறும். நீங்களும் உள்ளூர் மக்கள்கிட்ட இங்கே புலம்பெயர்ந்த மக்கள் உங்களோட உங்களோட உறவினர்களும் அங்கே இருக்கிறார். அடிச்சு கேளுங்கள். இப்போ வார குழு என்ன செய்யுதுன்றது கேட்டிங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அங்கே நடக்கிற வேலை திட்டம் இப்போ எப்படி போய்க்கொண்டிருக்குன்னு நாங்கள் அதையே தொடர்ச்சியாக செய்துன்றிருப்போம். உங்களோட ஒத்துழைப்பு நீ கட்டாயம் தேவையாக இருக்குது. நாங்கள் இப்போ போடுற வீடியோ இன்றைக்கும் வந்து ஒரு புதுசாக நான் வந்து இறங்கினோன்னு ஒரு நோர்வேலேருந்து ஒஸ்லோ ஒஸ்லோவிலேருந்து ஒரு பொண்ணு தங்கச்சி அடித்து சந்திரன் நான் உங்களுக்கு பங்களிப்பு தாரேன்னு சொல்லி ஆர்வமாக இருக்கும். புதுசாக இன்றைக்கு நான் முதல்ல ஏற்கனவே தந்து இன்றைக்கு நான் இலங்கையிலேருந்து பிரான்ஸுக்கு வந்து இன்றைக்கு விடிஞ்ச உடனே அந்த ஃபோன் வந்தது. உங்களுக்கு நான் பங்களிப்பு செய்ய விரும்புகிறோமுங்க, உங்களோட வேலை திட்டம் நல்லா இருக்குது, நாங்கள் அறிகிறோம் கட்டாயம் நிச்சயம். அதே போல் நீங்கள் பங்களிப்பு செய்ய விரும்புகிற நீங்கள் என்னுடைய தொடர்பு கொள்ளுங்கள். அங்கே அங்கே நினைக்கிறேன்னா அங்கே அங்கே இலங்கையில் தொடர்பு கொள்ளணும்னா சாந்தன் சாந்தன் நாபி இவ ரெண்டு பேரும் பொருளாளரும் செயலாளரும் அவர்களோட போய் தொடர்பு கொண்டு அவரோட கொடுத்துட்டு எனக்கு நீங்கள் இந்த இடத்துல பணம் கொடுத்துருக்காண்டு மெசேஜ் போட்டால் நாங்கள் கணக்கு வழக்கு ஒழுங்காக செய்கிறதுக்காக நல்லதாக இருக்கும். அங்கே கொடுத்தாலும் எனக்கு ஒருக்கா கொடுத்துருக்கன்னு சொல்லுங்கள். யாரும் பேர் போட விரும்புகிற நீங்கள் என்ன உதவி செய்ய விரும்புகிற நீங்கள் நாங்கள் வருங்காலத்தில் நாங்கள் எங்களுக்கு கொண்டு ஒரு வாகனம் தேவையாக இருக்கிறது, கட்டாயம் நிச்சயமாக அதுக்கேற்ற ஒரு ஒழுங்குமுறையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையும் எடுத்து செய்வோம் என்று சொல்லி உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுடைய ஒத்துழைப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக செய்வீங்க. புலம்பெயர்ந்த மக்கள் நிதி பங்களிப்பு செய்யாத நீங்கள் எங்களை ஊரில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி விடும் மட்டும் நீங்கள் நிச்சயமாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இதை தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து இதுக்கு சப்போர்ட் செய்து சப்போர்ட் செய்து எங்களோட ஊர் நன்மைக்காக நீங்கள் தர விரும்புகிற நீங்கள் நிச்சயமாக தருவீங்கள். தர உங்களோட டைம் யாராவது தர விருப்பம் இல்லாத தர தர டைம் இல்லாமல் இங்கே மனித வீடியோ மூலம் பார்க்காம இருக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களோட பங்களிப்பு செய்ய விரும்புகிற நீங்கள் கட்டாயம் உங்களோட தொடர்பு கொண்டு செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக இந்த நிர்வாகம் நடத்துவோம், வெளிப்படைத்தன்மையாக செய்து காட்டுவோம் என்ற ஒரு உறுதிப்படுத்தி கொண்டு சில சில மக்கள் எங்களுடைய தவறான எண்ணங்களை மாற்றிக்கொண்டு தவறான வழிமுறைகளை மாற்றிக்கொண்டு நாங்கள் எப்பயும் வந்து நேர்மையாகவும் நீத்தியாகவும் செய்து கொண்டிருப்போம் என்றதை உறுதிமொழியாக தந்து கொண்டு இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.